வணக்கம் நண்பர்களே. நவரத்தினம் என்ற தலைப்பில் துர்க்மினிய நாட்டுக் கதையின் அடிப்படையில் இந்த கதையை உருவாக்கியுள்ளேன். வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி. புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ குள்ள போலாம். ஒரு ஊரில் ஒரு வயதான அம்மா. அவளுக்கு ஒரே மகன். வயசான காலம். கஷ்டமான வாழ்க்கை. அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த பையன் வேலை தேட புறப்பட்டான். நகரத்தை நோக்கி. நகரத்தில் வேலை தேடினான். இடம் பெற்றான். கிடைக்கவில்லை. அடிக்கடி அங்கே இங்கே திரிந்தான். இறுதியில் ஒரு நாள். ஒரு பெரியவர் அவனுக்கு வேலை கொடுத்தார். ஆனால் அந்த வேலை சாதாரண வேலையில்லை. ஒரு நாள் முதியவர் அவனிடம் ஒரு எருமை டோலை கொடுத்தார். ஏன் என்று கூட கேட்காமல். பையன் அதை வாங்கிக் கொண்டான். பின்னர் நான்கு சாக்குப் பைகள். ஒரு ஒட்டகம். புறப்படலாம் என்றார் முதியவர். பையன் ஒன்றும் கேட்கவில்லை. முதியவர் சொல்கிறார் என்பதால் புறப்பட்டான். பெரிய செங்குத்தான ஒரு மலை வந்தது. ஒட்டகத்தை நிறுத்தினார் முதியவர். இதோ இந்த டோலை விரித்து அதில் படுத்துக்கொள். என்றார். எதற்கென தெரியாமல் அவன் படுத்தான். டோலை நான்கு பக்கமும் முறுக்கி. அவனை மூடி கயிற்றால் கட்டி விட்டு. அந்த முதியவர் வேகமாக போய் மரம் ஒன்றுக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டார். அந்த மூட்டை இரண்டு பெரிய கழுகுகள் பறந்து வந்து தூக்கிச் சென்றன. மேலே மேலே பறந்தன. மலை உச்சிக்கே அந்த மூட்டை சென்றடைந்தது. அழுத்தமாக கொத்திய கழுகுகள். அந்த மூட்டையில் இருந்து ஒரு பையன் வெளியே வர. அதிர்ச்சி அடைந்து கழுகுகள் ஓடிச் சென்றன. மலை உச்சியில் அந்த பையன் பார்த்தான். அவன் காலடியில் ஏராளமான நவரத்தினங்கள். ஒளிரும் வைரங்கள் பவழங்கள் பச்சைக் கற்கள். அதைக் கண்ட அவன் ஆச்சரியத்துடன் நின்றான். ஏன் அங்க நிற்கிறாய்? காலடியில் கிடக்கிற கற்களை எல்லாம் கீழே போடு. அவன் தூக்கி எறிந்தான். நான்கு பைகள் நிறைந்தன. முதியவர் அதை ஒட்டகத்தில் ஏற்றிக் கொண்டு திரும்பிப் போனார். பையன் கத்தினான். முதலாளி. நான் இங்கே எப்படி இறங்குவது? முட்டாளே. பின் திரும்பிப் பார். எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறேன் என்று தெரிந்துகொள். பையன் திரும்பிப் பார்த்தான். மலை உச்சியில் எலும்புக்கூடுகளாய் இருந்தன. அவன் புரிந்துகொண்டான். நான் ஏமாந்துவிட்டேன் என்று. ஆனால் அந்த பையன் சாமர்த்தியசாலி. ஒரு கழுகின் காலை பிடித்து. மீண்டும் தரையில் இறங்கி தப்பித்தான். இறுதியில் மீண்டும் அந்த முதியவரிடம் போய் வேலை கேட்டான். முதியவர் ஆச்சரியப்பட்டார். இவன் முன்னாள் வேலைக்கு சேர்ந்த பையன் போலவே இருக்கிறானே, இல்லை இந்நேரம் அவன் இறந்து இருப்பான் என்று மனதில் நினைத்து கொண்டு. வேலையில் சேர்த்துக்கொண்டார். மீண்டும் அதே போல் ஒட்டகத்தில் ஏறி இருவரும் அந்த மலையை நோக்கி பயணம் செய்தனர். இம்முறை புதிதாகவே யோசித்தான் பையன். முதியவர் பழைய போலவே டோலை விரித்து படுக்கச் சொன்னார். முதலாளி. எப்படி படுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. நீங்கள் கொஞ்சம் கற்று கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
முதியவர் சிரித்தார். இதுவும் தெரியாதா என்று சொல்லித் தோலில் படுத்தார். அவ்வளவுதான். உடனே பையன் அவரை தோலால் சுற்றி கட்டிவிட்டான். கழுகுகள் திரும்பி வந்தன. இம்முறை முதியவரை தூக்கிச் சென்றன. மலை உச்சிக்கே. அங்கே முதியவர் வெளியே வந்தார். முதலாளி காலடியில் இருக்கிற ரத்தினங்களை எல்லாம் பொறுக்கிப் கீழே போடுங்கள். முதியவர் உணர்ந்தார். இது பழைய பையன் தான் என்று. வேற வழியில்லாமல் ரத்தினக் கற்களை பொறுக்கிப் போட்டார். அவற்றை நாலு சாக்கில் கட்டி. பையன் ஒட்டகத்தில் ஏற்றிக் கொண்டு புறப்பட்டான். நீ கீழே இறங்கி வந்த ரகசியம் சொல்லாமல் போகிறாயே. உங்களுக்குப் பின்னால் இருக்கிற எலும்புக்கூடங்களை கேட்டுப் பாருங்கள். இந்த துர்க்மெனிய நாட்டு கதையின் ஓர் எளிய உண்மை. ஆசை அதிகமானால் ஆபத்து நிச்சயம். புத்தியோடு வாழ்ந்தாலே தான் நமக்கு மீட்பு. பெரியோர்கள் சொன்னது போல. ஆசை அருமின்கள். ஆசை அருமின்கள். ஈசனோ டாயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள். ஆசை விடவிட ஆனந்தம் ஆமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இது போன்ற உற்சாகமான வீடியோக்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.